பாரதிராஜாவோட இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ரிலீஸ் ஆன படம் தான் கருத்தம்மா. இந்த படத்தில் கருத்தம்மா அப்படின்ற ஒரு முக்கியமான ரோலில் நடிகை ராஜஸ்ரீ நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் நல்லா நடிச்சதுக்காக தமிழ்நாடு அரசுகிட்ட இருந்து சிறந்த நடிகைக்கான விருது வாங்கியிருப்பாங்க. ஆனால் இந்த படத்தோட ஆரம்பத்தில் நடிகை ராஜஸ்ரீக்கு பதிலாக வேற ஒரு நடிகையை வச்சு இந்த படத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த படத்தோட இயக்குனரான பாரதிராஜாவிலிருந்து எல்லாருமே நினைச்சாங்க. எதுக்காக கருத்தம்மா படத்தில் ராஜஸ்ரீக்கு பதிலாக
வேற ஒரு நடிகையை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்ற விஷயத்தை பத்தி.
இந்த நிகழ்ச்சியில திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனருமான CHITHRALakshmanan சார் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க.
பாரதி ராஜாவுடைய இயக்கத்தில் உருவான நாடோடி தென்றல் என்ற படத்திலே அறிமுகமானவர் தான் ரஞ்சிதா. அதற்கு முன்னாலே கடப்பா ரெட்டம்மா என்ற தெலுங்கு படத்தில் அவர் நடித்திருந்தாலும் தமிழ் அவருக்கு முதல் படம் நாடோடி தென்றல் தான். நாடோடி தென்றல் படத்தினுடைய கதாநாயகன் கார்த்திக். ரஞ்சிதாவுடைய இயற்பெயர் ஸ்ரீவள்ளி. அந்த படத்திலே நடிப்பதற்கு பின்னாலே பாரதி ராஜாவுடைய ஆர் சென்டிமெண்ட் படி அவருடைய பெயர் ரஞ்சிதா என்று மாற்றி வைக்கப்பட்டது. அந்த டெஸ்ட் எடுக்கப்பட்ட போது கூட அவ்வளவாக ஆர்வமில்லாதவராகத்தான் ரஞ்சிதா இருந்தார். ரஞ்சிதாவை விட அவருடைய தந்தையான அசோக்குக்கு தான் எப்படியாவது ரஞ்சிதாவை ஒரு நடிகையாக்கி விட வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆர்வம் இல்லைன்னாலும் ரஞ்சிதாவுடைய முகபாவங்கள் நல்லா இருந்ததுனாலையும் அவருடைய தோற்றம் நல்லா இருந்ததுனாலையும் அந்த படத்திற்காக அவரை தேர்ந்தெடுத்தார் பாரதி ராஜா. நாடோடி தென்றல் படத்தை பொறுத்தவரைக்கும் ரஞ்சிதா மிகச்சிறப்பான நடிப்பை வழங்கினார் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கு பின்னால் தமிழ், தெலுங்கு ஆகிய மொழிகளில் பல படங்களை ரஞ்சிதா நடித்திருந்தாலும் அவர் புகழ் பெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படங்களால் இல்லை என்பது உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம். நித்யானந்த ஆசிரமத்திலே அவருடைய சிஷ்யாக ரஞ்சிதா சேர்ந்ததற்கு பின்னாலே தான் இந்த உலகம் முழுவதும் ரஞ்சிதா அறியப்பட்டார் என்பது நீங்கள் அறியாத விஷயம் இல்லை. ஏ ஆர் ரஹ்மானுடன் இணைந்து பாரதி ராஜா உருவாக்கிய இரண்டாவது படமான கருத்தம்மா படத்திலே இரண்டு புதிய கதாநாயகர்கள் தமிழ் பட உலகுக்கு அறிமுகமானார்கள். அதில் ஒருத்தர் ராஜஸ்ரீ, இன்னொருவர் மகேஸ்வரி. மகேஸ்வரியை பொறுத்த வரைக்கும் நடிகை ஸ்ரீதேவியுடைய சித்தி பெண் தான் மகேஸ்வரி. பாரதி ராஜாவுடைய முதல் படமான பதினாறு வயது நிலை படத்தை தயாரித்த ஸ்ரீ அம்மன் கேஷன்ஸ் பட நிறுவனம் இருந்த அலுவலகத்துக்கு பக்கத்திலே தான் அப்போது ஸ்ரீதேவியுடைய வீடு இருந்தது. ஸ்ரீதேவியுடைய தந்தை, அவருடைய தாயார், அவருடைய சித்தி சூர்யா ஆகிய எல்லோரோடும் பாரதி ராஜாவுக்கு நல்ல பழக்கம். அதில் என் சூர்யாவுடைய கணவர் மோகன் பாரதி ராஜாவுடைய மிக நெருங்கிய நண்பர். கருத்தம்மா படம் தயாரான போது மோகன் மகேஸ்வரியுடைய மகளான மகேஸ்வரி அந்த படத்தில் ஒரு முக்கியமான பாத்திரத்தில் அறிமுகம் செய்வது என்று பாரதி ராஜா முடிவெடுத்தார். பாரதி ராஜா பற்றி அந்த குடும்பம் மொத்தத்துக்கு நல்லா தெரியுன்றதுனால எந்த ஆட்சேபனையும் இல்லாமல் அந்த படத்தில் நடிக்க மகேஸ்வரியை அவர்கள் அனுப்பி வைத்தார். அந்த படத்தினுடைய டைட்டில் ரோலான கருத்தம்மா என்ற பாத்திரத்தில் நடிக்க ராஜஸ்ரீ முதல்ல தேர்வு செய்யப்பட்டாலும் அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஒரு வாரம் நடக்கிற வரைக்கும் நித்தியகண்டம் பூர்ணாயுசு என்ற நிலைமையிலே தான் ராஜஸ்ரீயுடைய வாய்ப்பு அமைந்திருந்தது. அந்த படத்துக்காக முதல்ல ஏவிஎம் ஸ்டூடியோ ராஜஸ்ரீயை டெஸ்ட் எடுத்து பார்த்தார் பாரதி ராஜா. ராஜஸ்ரீக்கான முதல் டெஸ்ட் ஏவிஎம் பங்களாவிலே எடுக்கப்பட்டது. பாரதி ராஜா என்ன சொல்கிறாரோ அதையெல்லாம் செய்வதற்கு ராஜஸ்ரீ கடுமையாக முயற்சிப்பார். ஆனால் அவருடைய முகம் அந்த அளவுக்கு அதற்கு ஒத்துழைக்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அவர் உழைச்சாலும் அவருடைய முகத்திலே பாரதி ராஜா என்ன எக்ஸ்பிரஷன் எதிர்பார்த்தாரோ அது அந்த அளவுக்கு வரல. இருந்தாலும் அசாத்தியமான உழைப்பு ராஜஸ்ரீ கிட்ட இருந்ததுனால தன்னால் எப்படியும் ராஜஸ்ரீயை நடிக்க வைத்து விட முடியும் என்ற நம்பிக்கை பாரதி ராஜாவுக்கு பிறந்தது. அதன் காரணமாக ராஜஸ்ரீ, மகேஸ்வரி, ராஜா ஆகியோரை ஒப்பந்தம் செய்து அந்த படத்தினுடைய படப்பிடிப்புக்காக நாங்கள் எல்லாரும் தேனிக்கு போயிட்டோம்.
முதல் நாள் படப்பிடிப்பு ராஜஸ்ரீ சம்பந்தப்பட்ட காட்சியை தான் முதல் நாளில் படமாக்கினார் பாரதிராஜா. இந்த காட்சி படமாக்கப்பட்ட போது அந்த யூனிட்டில் இருந்த யாருக்குமே ராஜஸ்ரீ நடிப்பு திருப்தியை தரவில்லை. மண்வாசனை படத்தில் பாண்டியன் எப்படிப்பட்ட ஒரு சவாலை எதிர்கொண்டாரோ அதற்கு சற்றும் குறைவில்லாத ஒரு சவாலை ராஜஸ்ரீ இந்த படத்திற்காக எதிர்கொள்ள வேண்டி வந்தது. மண்வாசனை படத்திலே பாண்டியனை போடுவதற்கு அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரான நான் உட்பட பல பேர் தீவிரமாக எதிர்ப்பு தெரிவித்த போதிலும் பாரதி ராஜா மட்டும் உறுதியாக நின்றார். அந்த மாதிரி இந்த கருத்தம்மா படத்தினுடைய படப்பிடிப்பிலே பாரதி ராஜா அவர் உறுதியாக இருக்க முடியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அவருக்கும் ஒரு சின்ன சின்ன நெருடல் இருந்தது ராஜஸ்ரீயுடைய பர்ஃபார்மன்ஸில். அதனால் படப்பிடிப்பு முடிவடைந்த உடனே என்னை அழைத்த பாரதி ராஜா, ஏப்பா கதாநாயகி ஒன்றா மாற்றிடலாமா, ரொம்ப கஷ்டப்படுறாள் நடிக்கிறதுக்கு அப்படின்னு என்கிட்ட கேட்டார். எனக்கும் ராஜஸ்ரீ நடிப்பு உண்மையை சொல்லப்போனால் அந்த அளவு திருப்தியை தரவில்லை. அதனால் மாற்றிடலாம் சார் என்று அவருடைய அபிப்பிராயத்தை நான் வழிமொழிந்தேன். அந்த படத்துக்காக நாங்கள் பல நடிகைகளை ஏற்கனவே பேசி வச்சுருந்தோம். அதில் ஒரு சிலரை கான்டாக்ட் பண்ணி பேசும்படி என்னிடம் சொன்னார் பாரதி ராஜா. நான் அந்த நடிகைகளுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் புறப்பட்டு வர முடியுமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே பாரதி ராஜாவிடம் வந்து எனக்கு இன்னொரு அழைப்பு வந்தது, நீ கொஞ்சம் உடனே ஹோட்டலுக்கு வான்னு. இப்போ அந்த நடிகையை தொடர்பு கொள்வதை அப்படியே தவிர்த்து விட்டு நான் திரும்பவும் ஹோட்டலுக்கு போன போது, இல்லைப்பா என்ன ஆனாலும் இந்த பொண்ணை வச்சு ட்ரை பண்ணுவோம், இவ்வளோ தூரம் கூப்பிட்டுட்டு வந்து ஒரு பெண்ணுடைய மனசு நோகிறதுக்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது, அதனால் இந்த பெண்ணையே முயற்சி பண்ணி நடிக்க வச்சிருவோம் என்று முடிவெடுத்தார் பாரதி ராஜா. அதற்கு பின்னால் அந்த படத்துடைய படப்பிடிப்பு நடந்தபோது ஒரு சில நாட்கள் தடுமாறினாலும் அதற்கு பின்னாலே பக்குவப்பட்ட ஒரு நடிகையாக அந்த படத்திலே மிகச்சிறப்பான நடிப்பை வழங்கினார் ராஜஸ்ரீ. எந்த நடிகையால் அந்த பாத்திரத்தை நடிக்க முடியாது அப்படின்னு நாங்கள் எல்லாரும் பயந்தோமோ அந்த நடிகை அந்த படத்தை நடிப்பதற்காக தமிழ்நாடு அரசுடைய சிறந்த நடிகை பரிசை பெற்றார் என்றால் அதுக்கு முக்கியமான காரணம் பாரதிராஜனுடைய தன்னம்பிக்கையும் அவர் அந்த பெண்ணை நடிக்க வைத்திருந்த விதமும் தான் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அந்த படத்திலே கதாநாயகியாக இல்லைனாலும் இன்னொரு முக்கியமான பாத்திரத்திலே சரண்யா நடித்திருந்தார். ஏற்கனவே ஒரு அறிமுகமான ஒரு புதுமுகம் என்று தான் அவரை சொல்ல வேண்டும். அந்த படத்திலே தான் ஏற்றிருந்த பாத்திரத்தை மிகச்சிறப்பாக கையாண்டிருந்தார் சரண்யா என்று தான் சொல்ல வேண்டும். அந்த படத்தில் அவர் சிறப்பாக நடித்திருந்தனால்தான் பசும்பொன் திரைப்படத்திலே பிரபுவுக்கு ஜோடியாக நடிக்கின்ற ஒரு வாய்ப்பை இந்த மொத்த யூனிட்டும் எதிர்த்த போதும் சரண்யாவுக்கு வழங்கினார் பாரதி ராஜா. புரட்சி கலைஞர் விஜயகாந்துடன் இணைந்து பாரதி ராஜா பணியாற்றிய ஒரே படமான தமிழ்ச்செல்வன் படத்திலே கதாநாயகியாக நடித்தவர் தான் ரோஜா. ரோஜாவுடைய இயற்பெயர் ஸ்ரீலதா. ரோஜாவை பொறுத்த வரைக்கும் அவர் பாரதி ராஜாவின் அறிமுகம் இல்லைன்னாலும் பாரதி ராஜாவுடைய ஆர் சென்டிமெண்ட் படி ரோஜா என்ற பெயரை அவருக்கு சூட்டியவர் பாரதி ராஜா தான் என்பது பலர் இந்த சினிமா உலகிலே அறியாத ஒரு செய்தி என்று தான் சொல்ல வேண்டும். ரோஜா நடித்த முதல் தெலுங்கு படம் பிரேம தபசு. அந்த படத்தை இயக்கியவர் சிவபிரசாத் என்ற ஒரு மருத்துவர். அவர் பாரதிராஜாவுடைய மிக நெருங்கிய நண்பர். அந்த படத்திலே தான் கதாநாயகை அறிமுகப்படுத்திய ஸ்ரீலதாவுக்கு பாரதி ராஜா தான் பெயர் வைக்க வேண்டும் என்பதிலே மிகவும் பிடிவாதமாக இருந்தார் சிவபிரசாத். அதன் காரணமாக ரோஜா என்ற பெயரை அவருக்கு சூட்டினார் பாரதி ராஜா. அதற்கு பின்னாலே தான் தமிழ்ச்செல்வன் படத்திலே பாரதி ராஜாவுடன் இணைந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு ரோஜாவுக்கு கிடைத்தது. விருதை குறிவைத்து பாரதி ராஜா இயக்கிய திரைப்படமான அந்திமந்தாரை படத்திலே விஜயகுமாருக்கு ஜோடியாக நடித்தவர் தான் ஜெயசுதா.
பாரதிராஜா இயக்கத்திலே ஜெயசுதா நடித்த ஒரே படம் அந்த படம் தான். கிழக்கு சீமையிலே படத்தில் ஒரு முக்கியமான பாத்திரத்தில் நடித்தவர் விஜயகுமார். அந்த படத்தில் நடித்த போதே விஜயகுமாரை பயன்படுத்தி ஒரு வித்தியாசமான திரைப்படத்தை எடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார் பாரதிராஜா. அப்படி பிறந்தது தான் இந்த அந்திமந்தாரை திரைப்படம். பாரதிராஜாவோடு ஜெயசுதா பணியாற்றிய ஒரே படம் அதுதானாலும் அதற்கு முன்னாலே ஜெயசுதா நடித்த ஆயிரத்தி ஒருத்தி போன்ற படங்களில் பாரதிராஜா உதவி இயக்குநராக பணியாற்றியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அப்போதிருந்தே ஜெயசுதா பாரதிராஜாவுக்கு நல்லா தெரியும். இந்த படத்தினுடைய படப்பிடிப்பின் போது பாரதிராஜா டைரக்ஷன் நடிக்கிறத நான் மிக பெருமையாக கருதுகிறேன் என்று எங்கிட்டயே பல முறை கூறியிருக்கிறார் ஜெயசுதா. அந்திமந்தார படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த படத்திலே முக்கியமான பாத்திரங்களை ஏற்று நடித்திருந்த விஜயகுமாரும் சரி ஜெயசுதாவும் சரி போட்டி போட்டு கொண்டு அந்த படத்தை நடித்திருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அந்திமந்தார படத்தை பார்த்த எல்லாருமே விஜயகுமார் ஜெயசுதா ஆகிய இரண்டு பேருக்குமே தேசிய விருது கிடைக்கும் என்று உறுதியாக நம்பினார்கள். ஆனாலும் அவர்கள் அந்த ஆண்டு அந்த விருதுக்காக தேர்வு செய்யப்படவில்லை என்பது மிகப்பெரிய சோகம் என்று தான் சொல்ல வேண்டும். தமிழ் சினிமா அவர்களை எண்ணற்ற நட்சத்திரங்களை அறிமுகம் செய்த பாரதி ராஜா தன்னுடைய மகன் மனோஜை அறிமுகப்படுத்துவதற்காக எடுத்த படம் தான் தாஜ்மஹால். அந்த படத்திற்கான கதாநாயகி வேட்டையிலே பாரதி ராஜா ஈடுபட்டிருந்த போது ஒரு பத்திரிகையிலே ரியாசனுடைய படத்தை பார்த்துவிட்டு நான் தான் பாரதி ராஜாவுக்கு ரியாசனை பரிந்துரைத்தேன். அந்த ஃபோட்டோ பார்த்த பாரதி ராஜாவுக்கு பிடித்திருந்த காரணத்தினால உடனடியாக ரியாசனை தொடர்பு கொண்டு அவரை சென்னைக்கு வரவழைத்தார் பாரதி ராஜா. ஃபோட்டோ ஷூட் எடுத்து பார்த்ததில் தாஜ்மஹால் படத்தினுடைய கதாநாயக வேடத்திற்கு அவர் மிகவும் பொருத்தமாக இருப்பார் என்று பாரதி ராஜாவுக்கும் தோன்றியதுனால உடனடியாக அந்த படத்திற்காக ஒப்பந்தம் செய்யப்பட்டார் ரியாசன். ரியாசனை பொறுத்த வரைக்கும் அவர் மிகப்பெரிய நட்சத்திர குடும்பம் என்று தான் சொல்ல வேண்டும். அவருடைய பாட்டியான சுசித்ரா சென் வங்காளத்திலே பல நல்ல தரமான படங்களிலே நடித்தவர். ரியாசனுடைய தாயாரான மூன்முன் சுன்னும் நடிகை தான். ரியாசனை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தை நடிக்கும்போது அவருக்கு பத்தொம்போது வயசு, பருவத்தினுடைய தலைவாசலிலே இருந்தார் அவர். அதனால் அந்த படம் முழுக்க பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகாக காட்சியளிப்பார். இருந்தாலும் இந்த தாஜ்மஹால் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய வெற்றி படமாக அமையவில்லை என்பதனால் தமிழ் சினிமாவிலே அடுத்த ரவுண்டு வருவதற்கான வாய்ப்பு ரியாசனுக்கு இல்லாமல் போய்விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த தாஜ்மஹால் மட்டும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்திருந்தால் நிச்சயமாக ரியாசன் தமிழ் சினிமா உலகிலே ஒரு வெற்றி பட கதாநாயகியாக வலம் வந்திருப்பார். தாஜ்மஹாலை தொடர்ந்து பிரத்யுக்ஷா, சிந்து ஆகிய இரு கதாநாயகிகளை அறிமுகம் செய்த பாரதி ராஜா தன்னுடைய அடுத்த படமான பொம்மலாட்டம் படத்திலே காஜல் அகர்வாலையும் அறிமுகம் செய்து வைத்தார்.
கடல் பூக்கள் படத்திலே.
காஜல் அகர்வாலை பொறுத்த வரைக்கும் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என்று பல மொழிகளில் இன்றும் பரபரப்பான ஒரு நடிகையாக அவர் இயங்கிக் கொண்டிருக்கிறார். காஜல் அகர்வால், பிருத்விஷா, சிந்து ஆகியோர் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் என்பதை இந்த cinemavukkuleorucinema நிகழ்ச்சியினுடைய அடுத்த பகுதியிலே பார்ப்போம்.